பிரதமர் மோடி பெரியவர் முதல் சிறியவர் வரை அனைவரையும் கவர்ந்த ஒரு மனிதராக வலம் வருகிறார். பிரதமர் என்கிற பதவி பகுமானம் எதுவும் இல்லாமல் மக்களோடு மக்களாக கலந்து தனது எளிமையை முன்னிறுத்தி வருகிறார். பிரதமர் மோடியின் இந்த அணுகுமுறையே அவருக்கு மக்கள் மத்தியில் பெரும் புகழையும் வரவேற்பையும் தேடித் தருகிறது. மக்கள் பிரதமர் மோடியை த பீப்புள்ஸ் PM என குறிப்பிடுகின்றனர். குறிப்பாக பிரதமர் மோடிக்கு குழந்தை ரசிகர்கள் ஏராளம் என்று சொல்லலாம். அந்த வகையில் டெல்லி மெட்ரோவில் பொதுமக்களில் ஒருவராக பயணம் செய்த பிரதமர் மோடி அங்கிருந்தோரிடம் சகஜமாக உரையாடினார். அப்போது குறும்புக்கார சிறுவன் ஒருவன் மோடியை விளையாட அழைக்க அவனை தனது அருகில் இழுத்து கொண்ட மோடி சிறுவனின் தலையோடு தனது தலையை முட்டி விளையாடினார். இது ரயில் பயணிகளிடையே சிரிப்பலையை ஏற்படுத்தியது. பிரதமர் மோடி தனது இத்தகைய சகஜமான அணுகுமுறையினால் பெரும்பாலான நாட்டு மக்களை தனது ரசிகர்களாக மாற்றிக் கொண்டிருக்க மோடியின் பாப்புலாரிட்டி நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டிருப்பதை பார்க்கும் எதிர்த்தரப்பினர் கலக்கத்தில் உள்ளனர்.